ஸ்ரீகுரு தியோனமாக நம்ம சோழி பிரசன்ன அனுபவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதில் மூளை திருநெல்வேலி மாவட்டம் மூளைக்கரைப்பட்டி கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில் சுடலை மாடசாமி கோவில் நல்ல பெரிய கல் கல் மண்டபம் ஜோராக இருக்கும் கோவில் சுற்றி வனப்பகுதியில் இருக்கக்கூடிய தோப்பு தரவமாக இருக்கக்கூடிய அது ஒரு பகுதி இந்த சுடல கோவிலில் போய் ஒரு பிரசனம் பார்க்க போயிருந்தோம் அப்போது பிரசனத்தில் எந்த மாதிரி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய கதைகள் பார்ப்போம் ஒரு பிரசனம் பார்க்கும்போது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் கோவில் கதைகள் எல்லா கதையும் சொல்லி வரும் சில குறிப்பிட்ட விஷயத்த மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன் அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் மட்டும்தான் ஒரு அனுபவங்களை ஷேர் பண்ணிட்டு வரேனே தவிர மற்றபடியாக நிறைய விஷயங்கள் அதில் வரும் அப்போ ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு கோவில் அது இந்த சமுதாயம் சார்ந்த கோவிலில் ஊர்காரங்க எல்லாருமே வழிபாடு செய்வாங்க அப்போ ஒரு கொடை வருஷத்துக்கு ரெண்டு கொடை ஒரு கொடை ரெண்டு கொடை உறுதியாக நடக்கும் அந்த மாதிரி கொடை கொடுக்கக்கூடிய கோயிலில் ரொம்ப காலமாக அதை வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய அவங்க நிறைய பாம்பேயில் இருக்காங்க அந்த சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் பாம்பேயில் இருக்காங்க நிறைய பேர் சென்னையில் இருக்காங்க பெரிய பெரிய வேலைகளில் இருக்காங்க தொழிலில் இருக்காங்க இப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முன் இங்கேருந்து அவங்க பாம்பேயில் நினச்சாலும் இந்த தெய்வம் மாடர்ன் போய் அங்கே நின்று பேசுவார் எந்த ஊரில் நின்றாலும் கூப்பிட்ட குரலுக்கு வந்து எங்கள் சொல்லலாம் நிற்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தது படிப்படியாக குறையுது அவங்களுக்கு வந்து அந்த அனுகிரகம் வந்து படிப்படியாக குறையுது அந்த தெய்வத்தினுடைய அருள் வந்து கிடைக்கிறது கூப்பிட்டா முந்தி வரும் இப்போ சாமி வர்றதில்லை அப்படின்னு அந்த ஒரு சில பங்காளிகளுக்கு ஏற்படுது அது ஏன் வரமாட்டேங்குது அப்படிங்கு பார்க்குறதுக்காக கூப்பிட்டா அப்போ இந்த கோவிலில் நடந்த விஷயம் பல விஷயங்களை பார்த்துட்டு வரும்போது என்ன ஆகுனா சமுதாயத்துக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கோவிலுக்குன்னு கொடைக்கு ஒரு கடை வெட்டுவாங்க அப்புறம் ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் மட்டும் ஒரு தனி கிடா வெட்டுவார் இது போக வேண்டுதலுக்காக இருந்த ஊர் மக்கள் எல்லாம் கொண்டு வந்து கிடா வெட்டுவாங்க அப்போ நம்ம பிரசனம் பார்க்கணும் இந்த சமுதாயம் சார்ந்து வெட்டப்படக்கூடிய கிடாவும் மற்ற அவங்கவங்க அவங்க வேண்டுதலுக்கு வெட்டி அவங்கவங்க படைய வச்சு கொண்டு போயிடுவாங்க இந்த சமுதாயம் சார்ந்து வெட்டக்கூடிய ஒரு கெடா அது போக ஒரு தனிநபர் அவராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒரு கிடாவை அன்னதானத்துக்கு இந்த சமுதாயம் சார்ந்த வச்ச கிடா எல்லாம் அன்னதானத்துக்கு போயிருக்கு ஒரு தனிநபர் கெடா வெட்டுறார் இல்லையா அது வந்து சாமிக்கு முன்னாடி படையலுக்கு படப்பு திவார்தனைக்கு போகுது அப்போ இந்த படப்பு திவார்தனை கொடைக்கு போகக்கூடிய கெடா ஒரு தனிநபருடைய கெடா போகுது சமையல் பண்ணி படப்புக்கு போகுது சமுதாயம் சார்ந்தது அன்னதானத்துக்கு பேர் இப்போ சுவாமி நேரடியாக ஸ்வீகாரம் பண்ணக்கூடிய என்னென்னா மாடை சொல்லை மாடன்லாம் வந்து தனக்கு இலைக்கு முன்னாடி போட்ட படப்பை தான் அப்படியே ஏக்கும் அப்படி ஏற்று கேட்குறவனுக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இது வேறு மாதிரி இருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா காளி மாடன் இதெல்லாமே எல்லாமே தேவதைகளில் தேவதைகள்னு பேர் இது வந்து யார் போய் அவங்களுக்கு சாமிக்கு தேவையான கிடாவட்டோ பூஜையோ கொடுத்து எனக்கு இந்த வரம் வேணும்னு கேட்டால் கொடுக்கும் இந்த தெய்வத்தினுடைய ரூபம் தன்மையே அப்படித்தான் காளியினுடைய தன்மையும் மாட தேவதைகள் சுடலை மாடன் போன்ற மாட தேவதையில் அறுபத்தி நாலு விதமான மாட தெய்வங்களுக்கும் அதனுடைய குணமே அதுதான் நல்லவன் கெட்டவன்லாம் அது பார்க்காது அது ஒரு மாந்திரிக சொல்லக்கூடிய ஒரு அம்சம் ருத்ராம்சத்தில் ஒரு மாந்திரிக அம்சம் அது மாடன் சுடலை மாடன் போற மாட தேவதைகள் காளி அம்சம் அம்பிகைகளினுடைய தேவதை ரூபத்தில் அது ஒரு அம்சம் அந்த ரூபம் எப்போ கொண்டதோ அப்போ யார் அந்த தெய்வத்துக்கு போய் உபாசனை பண்ணி பூஜை பண்ணி என்ன வரம் கேட்டாலும் நல்லவன் கெட்டவன் நல்லது கேட்டதெல்லாம் பார்க்காது கொடுக்கும் அப்போ அந்த தனிநபர் போட்ட கிடாவெட்டை வந்து தான் அந்த படையல் அந்த சுவாமிக்கு போகுது அப்போ அந்த தனிநபருடைய குடும்பம் வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சுவாமி முழுக்க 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 துணையாக யாருக்கு போயிருதுன்னா அந்த தனிநபர் ஒருத்தர் கிடாட்டு கொடுக்குறாருல்ல அவருக்கு போயிருக்கு அவங்க குடும்பம் ஜோராக இருக்குது அவங்களுக்கு நல்லா வளருது இடம் மேலே இடம் வாங்கிட்டே போகிறாங்க கட்டடங்கள் கட்டிகிட்டே போகிறாங்க எல்லாமே நல்லா இருக்கு இப்போ அது தவறில்லை இந்த சமுதாயம் எல்லாம் சேர்ந்து போடக்கூடிய அவங்களுக்கு இந்த தெய்வ அனுகிரகம் இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம் அது என்ன காரணம்னா அப்புறம் நம்ம பிரசன்னம் பார்த்து இந்த நிகழ்வை கண்டுபிடிச்சு படையல் கொடுக்கறதுல லோபம் ஏற்படுது இரண்டாம் பாவம் சோழி பிரசன்னத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கு இரண்டாம் பாவம்னா படையல் சரியில்லை இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நாங்க தான் கொடுக்குறோம் படையல் கொடுக்குறோம்னா அவங்க பதில் சொல்றாங்க நல்லா தான் படையல் கொடுக்குறீங்க என்ன கதைன்னு சொல்லுங்க கடா எப்படி வாங்குறீங்க யார் குகூல் எல்லாம் சேர்ந்து கிடா விட்டுறீங்களா தனிநபர் கடாயான் நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேள்வி கேட்டு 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 அவங்களுக்கு இருந்து பதிலில் வாங்குறேன் அப்போ இந்த கதையை அவங்க சொல்கிறாங்க ஆமாம் இன்னார் போடுற கடா படையலுக்கு போடுவோம் நாங்கள்லாம் அன்னதானத்துக்கு போட்டுருவோம் அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறாங்க அப்போ அதை நீங்கள் மாற்றணும் அவரோடதையும் போடுங்க உங்களோடதையும் போடுங்க சமுதாயம் சார்ந்த இருக்க அறுக்கக்கூடிய கிடாவையும் படையலுக்கு ஏற்றுங்க அதுக்கப்புறம் அவர் போடுறதையும் படையலுக்கு ஏற்றுங்க அவர் அவர் பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக பழகிட்டார் இனிமேல் அவரை நிறுத்தக்கூடாது நிறுத்தினாலும் அதுவே ஒரு தவறு ஏன்னா அவர் ஒரு பக்தியோட வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காரு அதனால அதை நிறுத்த சொல்றது நம்மளுடைய நோக்கம் இல்லை இரண்டையும் கலந்து போடுங்க எல்லா படையிலும் சிறப்பாக போடுங்க அதுக்கப்புறம் இந்த தெய்வம் முழுசாகவும் எல்லாருக்கும் சுபிக் வரும் இது ஒண்ணுதான் ஒரு தடையா காட்டுதை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த குடைகள்ல அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கடா வெட்டி அதை படையில போட்டு அப்புறம் அன்னதானத்துக்கு எல்லாம் அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அவங்களுக்கு நல்லா இருக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்ட உடனே பாம்பையில இருந்து கூப்பிட்டாலும் ஐயா சொல்ல சாமி வந்து என்ன ஐயா பதில் சொல்லியான்னு கூப்பிட்டா தெய்வம் வந்து பேசுது அப்படின்னு சொல்லி திருப்பி அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நுட்பமான விஷயங்கள்லாம் பிரசனத்துல கிரக பாவத்தையும் காரக பாவக பாவக காரகமும் கிரக காரகத்தையும் வைத்து லக்னம் லக்னம் நின்ற லக்னத்தில் நின்ற கிரகம் லக்னாதிபதி நின்ற பாவகம் லக்னாதிபதி சேர்ந்த கிரகம் லக்னத்தில் சேர்ந்த கிரகங்கள் இதெல்லாம் வச்சு லகலம் நின்ற நட்சத்திரம் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அஷ்டமஸ்தானாதிபதி இரண்டாம் பாவாதிபதி மூணாம் பாவாதிபதி பனிரெண்டாம் பாவாதிபதி இந்த கிரக பாவங்களை வச்சு நம்ம கணக்கீடு பண்ணி அந்த மூல பிரச்சனையை கண்டுபிடிச்சு அந்த மூலமான பிரச்சனையிலிருந்து இருந்து அவங்கள்ட கதையை கேட்டு தெரிந்து கொள்ளும் தான் அந்த விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இது ஒரு அனுபவம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் பிரசன்னம் சோழி பார்க்கக்கூடிய கோவில் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் நன்றி வணக்கம்